வாழ்த்துக்கள். இப்போ ஜேகே சொல்கிறது போல் மைக்கு பொய் சொல்லுவார், மைக்கு பொய் சொல்லுவார். அது எப்படி கேட்டிருக்காரு, எப்படி ஜேகே மைக்கு பொய் சொல்லும், நம்ம பேசுறது தான், இல்லை நம்ம வாய்ஸ் போல் இருக்காதுன்னுவார் மைக்கில் பேசுறது. அதான் ஞாபகம் வருது. நான் ஆக்சுவலாக வந்து நம்ம பாரதி கிருஷ்ணகுமார் வந்து பேசுறதை கேட்கறது தான் எப்பவுமே வந்து நான் மேடையில் ஏறி பேசுறது. வேற இடத்துல சினிமா பற்றி பேசும்போதில் அதுக்காக ஏறி அடித்து கலக்கி விட்டுறது. ஆனால் இது மாதிரி இலக்கிய கூட்டத்தில் நம்ம வந்து அவங்க பேசுறதை கேட்டு வாங்கிட்டு போய் நம்ம வேறையா இருக்கிறது தான். அப்படிதான். அதுவும் ஜேகே இது வந்து ரொம்ப பேருக்கு ஜேகேவுடைய மனைவி வந்து எனக்கு டீச்சராக இருந்தாங்க. புரசவாக்கத்தில் Chidambaram Chettiar high school, Muthiah Chettiar high school, lady Chettiar high school இருக்கும். அழகப்ப செட்டியார் வீடு அது பக்கத்தில். நாங்கள் மேனா ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு இடத்துல, அப்போது ஒரு ஒரு ஒட்டு கொடுத்துற மாதிரி ஒரு இடம். ஜேகே வெள்ளாள ஸ்ட்ரீட்டில் இருப்பார். அப்போ ஜேகேன்றதெல்லாம் தெரியாது அந்த வயசு. ஆனால் ஒன்றே ஒன்று எப்பவுமே ஞாபகம் இருக்கும். அவர் நல்லா அந்த முண்டா பனியனை போட்டுக்கிட்டு வீட்டுக்காரம்மா மனைவி, அவங்க மனைவி டீச்சர் வந்து சிதம்பரம் செட்டியார் ஸ்கூலில் சைக்கிளில் வந்து விடுவார். அது ரெகுலராக நடக்கும். விட்டுட்டு அந்த சந்தை வழியாக வெள்ளாள ஸ்ட்ரீட் வழியாக அவர் போயிடுவார். யாருன்றெல்லாம் நமக்கு அந்த ஏஜில் அப்படிலாம் ஒன்றும் தெரியாது. நமக்கு நம்ம டீச்சரை தான் தெரியும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வர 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 ஜேகேவை தான் முதல்ல நம்ம வந்து எல்லாமே படித்தது. அவர் மூலமாக தான் பாரதியாரையும், ஏன்னா ஸ்கூலில் சொல்லி கொடுத்ததை விட அவர் சொல்லும்போது தான் பாரதியாரை பற்றி நிறையா தெரிய ஆரம்பித்தது அந்த ஏஜில், ஒன்பதாவது வயசில். ஏன்னா பேரலாக அந்த இடம் பார்த்தீங்களா புரசவாக்கன்றது அது ஒரு இலக்கிய சந்தை மாதிரியே இருக்கும். அந்த புரசவாக்கம் அந்த ஏரியா, மில்லர்ஸ் ரோடு, தஞ்சை ராமதாஸ் எல்லாமே அங்கே வந்து சேருவாங்க. அப்போ ஜேகே எல்லாம் வந்து உட்காந்துட்டு எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்பவும் நமக்கு ஜேகே பற்றி தெரியாது, ஏதோ எல்லாம் உட்காந்துட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படி தான் நான் நினைப்பேன். ஆனால் அங்கேருந்து நாங்கள் மாறி வந்த பொழுது இங்கே ஆழ்வார்பேட்டை கிட்ட மடம், அந்த மடத்தில் ரெகுலராக சந்திக்கிறதுன்ற விஷயம் எப்போ நடக்கும். இப்போ தேவபாரதி அவர் தான் அந்த சாவியெல்லாம் வச்சிருப்பார், மடத்து சாவியெல்லாம். அவர் தேனாம்பேட்டையில் இருந்தார். ஜேகே வந்து கே கே நகர்லேருந்து தான் வருவார். ஒரு முறை வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் எங்களுக்குள்ளார இருக்க ஒரு விஷயமே வேற. அவரோட ஒரு ரொம்ப பேர் கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுவாங்க இல்லையா அவர்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டால் அவர் பாட்டுக்கு சொல்லக்கூடியதாக இருந்தால் சொல்லுவார், இல்லைன்னா அப்படின்னுடுவார். ஒரு ஆக்ஷன், ஒரு சின்ன அப்படின்வார். அந்த மாதிரியா நாங்கள் பழகி ஒரு மாதிரியா இருந்திருக்கோம். அது எங்களுடைய டைரக்டர் பீம் சிங்கோட அவர் என்னுடைய தந்தையாருடைய ரொம்பவே அவர் பழகினார். அப்போது சில நேரங்களில் சில மனிதர்கள் போய் என்னுடைய தம்பியும் இவரும் வந்தாங்க. நான் அங்கேயே உட்காந்துருக்கேன். அப்போ ஜேகே கிட்ட சாகித்ய அகாடமி இதாக சேர்ந்து அந்த சில நேரங்கள் சில மனிதர்கள் சினிமா அவார்டுக்கெல்லாம் இதெல்லாம் எடுத்தால் ஓடுமான்னு கேட்டார். உண்மையாக தான் கேட்டார். அப்போது எங்கள் டைரக்டர் சொன்னார், ஓடுறது ஓடுறதுக்காக இல்லை, எடுக்கிறது இல்லை, இஷ்டப்பட்டு எடுக்கிறேன், அப்போ எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. அடுத்த இஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன்னு சொன்னீங்களே, எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. அதுக்கு என்ன செக்கு கொடுக்கணும் அது சொல்லுங்க. நீங்கள் என்ன இஷ்டப்படுறீங்களோ கொடுங்க. இல்லை அது ஒரு வரவமுறை இருக்கு இல்லையா, அது சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கு அப்படின்லாம், அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க, அதுவும் செக்காக கொடுத்துருங்க அப்படின்னாரு. அப்போது என்ன ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, எல்லாத்தையுமே ஒரு செக்கில் வாங்கணும் அப்படின்றது, கரெக்டாக பே பண்ணணும் அதுக்கெல்லாம் அப்படின்னு. அதே மாதிரி உன்னை போல் ஒருவன் இது பண்ணிட்டு போய் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க நியூட்டன் ஸ்டுடியோவில். நிமாய் தாதா, நிமாய் கோஷ் கேமரா. ஜேகேக்கு அந்த right angle, left angle, over the shoulder shot அதெல்லாம் தெரியாது. தான் நினைச்சோன்னு படம் எடுக்கிறோன்னு தான் சம்பாதித்து வச்சு எடுக்கிறாங்க. அப்போது அந்த கேமராவில் வந்து மேக்சின் வந்து ஒரு தௌசண்ட் ஃபீட்டு அப்படின்னு சொல்லுவோம் ஃபிலிம். இது ஷூட்டிங் நம்ம பார்க்குறோம், அந்த அந்த ஏஜ்லேயே நான் பார்க்குறேன். அது காந்திமதி அம்மா வந்து அந்த வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு தலைக்கு சீவரத்துக்கு எண்ணெய் இல்லை, அவ்வளோ பரட்ட தலை, அவ்வளோ ஏழ்மைன்ற அந்த வாசப்படியில் இருக்க அந்த குங்குமத்தை எடுத்து தான் வச்சுக்கிறாங்க. அப்படி ஒரு இது. அப்போது சீப்புல வந்து வாரணும், கட்டை சீப்பில் வாரும்போது அது உடையுது. வாரிக்கிட்டே இருக்காங்க, கேமரா போயிட்டே இருக்கு, இவரும் பார்த்துட்டே இருக்காரு, அது உடையல. நிமா இதுக்கு ஏதாவது சொல்றாரு, ஜேகே கேமரா is running அப்படின்னாரு. Let it run அப்படின்றாரு.
அவருக்கு என்ன உடையணும்னு கட் பண்ணி க்ளோஸ் ஷாட்ல எடுக்கணும். அதெல்லாம் J K money is going on in inside the camera அப்படின்னாரு. Let it there, it's our money only அப்படின்ற திருப்பியும் இங்கே பாட்டு போயிட்டே இருக்கு. அப்புறம் நிமாய் தாதாவே கட் பண்ணிட்டு, J K will take close shot, அந்த இதை சீப்பை உடச்சி லேசாக உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக வர சொல்லி அப்புறம் பட்டுன்னு இது பண்ணலாம், ஓகே டேக் it அப்படின்னாரு. அப்போ என்ன சொன்னாருன்னா, ஒரு எழுத்தாளன் எழுதிட்டான், எப்படி எடுக்கணும்னு தெரியல, அதுக்கு ஒரு நல்ல கேமராவும் ஒரு நல்ல எடிட்டரு ஒரு ஆர்ட் டைரக்டர் இருந்துட்டா அவங்க எல்லாம் மற்ற ஐடியெல்லாம் பார்த்துப்பாங்க. ஆனால் எழுதணுன்றது ரொம்ப முக்கியம், அந்த கண்டென்ட்ன்றது ரொம்ப முக்கியம், அது இல்லைன்னா எதுவுமே வராது அப்படின்னு சொன்னார். அது நேருக்க இருந்து பார்த்ததுனால இந்த விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் இப்போ கூட கொஞ்சம் கூட நேரத்துக்கு முன்னாடி இவர்கிட்ட கிருஷ்ணகுமார்கிட்ட பேசும்பொழுது, ஜேகே நீங்கள் தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது மனுஷனாக இருந்தீங்க, இப்போ வேற மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. அது அவரவருடைய பார்வையை பொறுத்தது. அது கூட பார்வையை நேராக வைக்காம நம்ம கிட்ட கீழே அதெல்லாம் அவரவருடைய பார்வையை பொறுத்தது அப்படின்னு சொன்னார். ஸோ அது மாதிரி ஒரு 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 எம்பார் வேதம் சொல்லிட்டு ஒருத்தர் அசிஸ்டன்ட் ஆகிட்டு, எம்பார் விஜயராவாச்சார் சன்னு, அவரெல்லாம் அந்த இது கொடுத்தா அவரும் அடிப்பார். என்கிட்ட வந்து தான் நான் அப்படி கொடுத்துருவேன். அடுத்ததுக்கு அவரும் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தார். ஜேகே உங்களை பார்க்கணுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, வர சொல்லுங்க அப்படின்னாரு. ஜேகே அவர் வந்து உங்களை பார்க்கறது ரொம்ப பயந்தாரு. அப்படியா அப்படின்னாரு. நான் தான் சொன்னேன் அவர் குழந்தை மாதிரி அப்படின்னு. அப்படியா, குழந்தைக்கு வாயில விரல வச்சா கடிக்க தெரியாது அப்படின்னாரு. ஒரு ஒரு மைல்டா அதெல்லாம் வந்து போகிற போக்கில் சொல்கிற ஒரு விஷயங்கள். அது மாதிரி நிறைய விஷயங்களை நான் அந்த மடத்தில் இருக்கும் பொழுது அதே மாதிரியா ஹெரால்டு கார் வச்சுருந்தார், அவரே ஓட்டுவார். You turn, அப்போ எல்லோ மார்க் வருது, அப்போதான் இந்த எல்லோ மார்க்கை மஞ்சக்கோட்டை கடக்கக்கூடாது அப்படின்னு அவருக்கு அதெல்லாம் தெரியல. அவர் பாட்டுக்கு ஓட்டிட்டே இருக்கும்போது நாங்கள் பின்னாடி போவோம், நானும் தேவபாரதி எங்களாம் பரிணாமன் இது பாட்டுக்கு இதை திருப்பிட்டார். ஒரு சார்ஜென்ட் வந்தார், காலை வந்து அந்த பானட் மேலே, என்ன மேன் மஞ்சக்கோட்டை கிராஸ் பண்ணி வரீங்க? சரிப்பா, என் கா என் கார் மேலே நீ காலை வைக்காத, எடு, மஞ்சக்கோட்டை கிராஸ் பண்ணி வந்திருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும் அதை எழுதிக்கோ. Who are you man? J K அப்படின்னாரு. ஜெயகாந்தனா அப்படின்னாரு. அப்போ போங்க சார், ஐயோ எழுதுறது எழுதப்பா, ஸோ அந்த லா அந்த எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணணுன்ற, மனிதர்களோடு எப்படி இருக்கணுன்றது அப்நார்மல்லாம் தெரியல எனக்கு. வந்து ஜேகே வந்து அப்நார்மல். இப்போ என்னையே ரொம்ப பேர் சொல்கிறாங்க அப்நார்மல்னு. நார்மலாக இருக்கிறவங்கள அப்நார்மல் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ எப்படி வந்து பேரலல் சினிமா அப்படின்னு சொல்கிறாங்க, நாங்கள் எடுக்கிற படம் வந்து அப்நார்மல் ஃபிலிம்ன்றாங்க. இவங்க எடுக்கிற படம்லாம் தான் அப்நார்மலாக இருக்குது அப்படின்றது தான் நமக்கு. அப்போ நம்ம எப் எப்போ பார்த்தாலும் அந்த மலையாளத்தை பற்றி தான் சொல்லுவாங்க, கேரளா கேரளா படங்கள் அப்படின்லாம். அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம தமிழ் படம் அதை விட சிறந்தது தான். அது நான் எல்லாரையும் பார்த்துருக்கேன். அந்த காலத்துலேருந்து டைரக்டருங்க எல்லா டைரக்டருங்களோட இருந்தது. ஜேகே அதே மாதிரி திரைக்கதை எழுதும் பொழுது இடது பக்கத்தில் எழுதிடுவார், சென்சார் கட் பண்ணும் காட்சிகளை எடுக்க வேண்டாம். என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி பாரு, சென்சார் கட் பண்ணும் காட்சிகளை எடுக்க வேண்டாம் அப்படின்னு லெஃப்ட் சைடில் எழுதி கொடுத்துருவார். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் இப்போ கூட பேசும்பொழுது நாங்கள் பேசும்பொழுது அஞ்சு நாள் ஆறு நாள்லாம் உட்காந்து எங்கன்னா மரத்தடியில் உட்காந்துட்டு இது எதுக்குங்க ஹோட்டலு அங்கே போட்டுக்கிட்டு இது இங்கேயே உட்காந்து எழுதிட்டு இருக்கலாம், அப்படியே பார்க்கலாம், இயற்கையை பார்த்துக்கிட்டு அப்படியே எழுதிட்டு இருக்கலாமே, என்ன திருப்பம் எழுத வேண்டியது, ஏன் தேவபாரதி அப்படின்னா. ஆமாம் ஜேகே. அது அது சொல்ல சொல்ல பாரதியார் பாரதியார் தான் கூடுவார். தேவபாரதின்னு ஃபுல் நேம் இருக்கு, பாரதியார் கூடுவார். இது மாதிரி பல விஷயங்களை இந்த வந்துட்டார் தங்கப்பனும். வாங்க தங்கப்பன், வாழ்த்துக்கள், முன்னாடி வாங்க, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அதுபோல் பல விஷயங்களை வந்து இதே ரஷ்யன் கல்ச்சரில் எவ்வளோ முறை நாங்கள் வந்து, ஏன்னா பக்கத்துலேயே வீடு பக்கத்துலேயே வேற, அவர் வருவார், இவர் தங்கப்பன் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அதே மாதிரியா எப்போ பெட்ரோல் இந்தியாவில் கண்டுபிடிக்கிறானோ அப்போ நம்ம ஹெரால்டு காரை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஹெரால்டு காரை நிறுத்திட்டார், ஓட்டுறதே நிறுத்திட்டார். இந்தியாவில் எப்போ பெட்ரோல் கண்டுபிடிப்பானோ அப்போ நம்ம காரை விடலாம் அப்படின்னு த்ரீ சைக்கிள் அந்த ரிக்ஷாவில் தான் போவார். ஸோ கடைசியாக ஒரு பத்தே முக்கால் பதினோரு மணி ஆகிடும் அந்த மடத்துலேருந்து வெளியே வரும்பொழுது அந்த இதில் இருப்பார். அப்புறம் அதையும் விட்டார். கரெக்டாக டுவெல் ஜி பிடிப்பார், வீட்டில் முன்னாடி வந்து இறங்கும். அது வரைக்கும் வரணும், யாரெல்லாம் வரீங்களா அப்படின்னுவார். இல்லை வேண்டாம், நீங்களே யாரும் நானே போகிறேன் அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் கூடவே போயிட்டு இறக்கி விட்டுட்டு வரேன். இது அவருடைய வாழ்க்கை. ம மற்றபடி நிறைய விஷயங்கள் அவரோட பேசுறதுன்னா நிறையா பேசிக்கிட்டே போகலாம். நான் வந்து கடைசியாக பே பேசின பேச்சு வந்து பிகே வந்து பேசினதை வந்து கேட்டது வந்து கேட்டுட்டு உடனே ஒரு அவருக்கு ஃபோன் பண்ணேன். நீங்கள் பேசினது ஜேகே பற்றி பேசும்போது எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்தது அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ அழகாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு. அதுக்காகவே தான் நான் இங்கே வந்தேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.